Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆருத்ரா தரிசனம் சிறப்பு ரெசிபியாக திருவாதிரை களி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான முறையில் குக்கர்லேயே செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். கேசரி மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த திருவாதிரை களி செய்கிறதுக்கு முதல்ல பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் ரேசன் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அரிசியை முதல் நாளே நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கோம். அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அரிசி பருப்பை நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா தொடர்ந்து வறுத்தெடுத்துக்கலாம். அரிசி வந்து நிறம் மாறக்கூடாது. ஆனால் அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா வறுபட்டிருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரிசி பருப்பை ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா ஈரமில்லாத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஏலக்காய் சேர்த்து இதை ஒரு நைஸான ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது. நல்லா நைஸான ரவை இருக்குல்ல, அந்த பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக கடாயில் ஒரு 2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். எந்த கப் நீங்கள் அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே கப்பை பயன்படுத்திக்கோங்க. இப்போ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எடுக்க தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் வேறொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துட்டு அதே பாத்திரத்தில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. தூசி மண் இருக்கும். இப்போ வடிகட்டி சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக 4 கப் தண்ணி எடுத்திருக்கோம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதை நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அரிசி பருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது இந்த மாதிரி நல்லா தூவலாக தூவி நீங்கள் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டி எதுவுமே விழுகாது. இந்த மாதிரி ஒரு விஸ்கு பயன்படுத்தி இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கட்டி எதுவுமே பிடிக்காது. இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடலாம். அந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் வற்றி வரட்டும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் இந்த தண்ணி எல்லாம் வற்றி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் ஒரு கப் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து ஆவி வரும்போது நம்ம அந்த பாத்திரத்தை இந்த மாதிரி குக்கருக்கு உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டு மூடிக்கோங்க. நீராவி எதுவும் வடியாமல் இருக்கணும். இப்போது நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்து நம்ம வச்சு எடுக்கும்போது அரிசி பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்துடும்.
இப்போது சரியாக 3 விசிலுக்கு அப்புறமா அந்த ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், களி வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போது ஒரு சின்ன தாளிப்பு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறத்துக்கு வறுத்துட்டு நம்ம களியில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்குறது ஆப்ஷனல் தான், விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. கொஞ்சமாக நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து கூட களியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக நல்ல டேஸ்டியான திருவாதிரை களி வந்து ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த களி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.